வணக்கம். இன்றுக்கு நாம் முன்னூற்று அறுபத்தைந்து திரி தீபத்தை ஏற்றப் போகிறோம். முதலில் பூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து கோலம் போடுங்கள். இது வீட்டுக்கு நல்ல சக்தி மற்றும் ஒளியை கொடுக்கும். மண் அல்லது பித்தளை விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றுங்கள். முன்னூற்று அறுபத்து ஐந்து திரிகளையும் விளக்கில் வைத்து முனைகளை சரியாக வைக்கவும். விளக்கின் முன் அமர்ந்து விநாயகர் மற்றும் குடும்ப தெய்வங்களை வணங்குங்கள். தீபம் ஜோதி பரம் பிரம்மம் என மந்திரம் சொல்லுங்கள். திரிகள் அனைத்தும் எரியும் வரை கவனம் செலுத்துங்கள். இதனால் ஆரோக்கியம், செல்வம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். தீபம் முழுமையாக ஏறிய பிறகு கற்பூரம் ஆரத்தி எடுத்து பூஜை முடிக்கவும். கார்த்திகை பௌர்ணமி நாளில் இதை செய்தால் முழு வருடம் சிவபெருமானின் அருள் கிடைக்கும். உங்கள் வீடு ஒளிபரப்பும் சகல நன்மைகளையும் பெறட்டும்.